சார், இன்றைய முதல் செய்தியாகவே தேர்தல் ஃபஸ்ட்டு ஃபேஸில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இதோட நீட்சியாக பார்த்தீங்கன்னா அப்போது நடந்த பல சம்பவங்கள் வந்து இன்னும் நம்மளை வந்து ஒரு பதட்டத்தில் வச்சுருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயல்களெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் இப்போ விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியை அடுத்த ஆயந்தூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி அந்த பூத் ஸ்டேஷனில் வந்து ஒரு பெண் விஏஓவாக இருக்காங்க சாந்தி அவர்கள். வந்து அவங்க வந்து விழுப்புரம் மாவட்டம் முகையூர் அடுத்த ஆ கூடலூர் அப்படிங்கிற கிராமத்தில் விஏஓவா அவங்க வந்து பணியாற்றிட்டு வராங்க. தேர்தலை ஒட்டி அதுக்கான வேலைகளில் வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த பூத்தில் வந்து அவங்க ஒரு அதிகாரியாக அங்கே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து உணவு பொட்டலங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே மற்ற இருந்த எல்லாருக்கும் வந்து உணவு பொட்டலங்களை வந்து கொடுத்துருக்காங்க அந்த தேர்தல் வேலையில் ஈடுபட்டவங்களுக்கு. அப்போது அதே பகுதியை சேர்ந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற திமுகவை சேர்ந்த ஒரு கவுன்சிலர், நீ எப்படி நான் வாங்கி வச்சதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஏஓவை அங்கேயே கன்னத்திலே பலார் அப்படின்னு ஒரு அடி அடிச்சிருக்காரு. அப்புறம் அங்கேருந்து அதிகாரிகள் தடுத்திருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அதன் பிறகு இது ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சு பேசி அனுப்பிடுறாங்க. மீண்டும் நைட்டு வந்து மீண்டும் அந்த பெண்மணி வந்து தலை முடியை வந்து பிடிச்சு இழுத்து எட்டி வயிற்றுலேயே காலால் உதைச்சிருக்காரு. அந்த அடி தாங்க முடியாமல் கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்தவங்கள பொதுமக்கள்லாம் மீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் போலீஸார் வந்து விசாரணை நடத்தி அவரை வந்து தலைமறைவான அவரை கைதும் பண்ணியிருக்காங்க. சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு ஆச்சரியமாக இல்லை. காரணம் வந்து நீங்கள் திமுக கவுன்சிலர்னு சொல்லிட்டீங்க, அவங்க அப்படித்தான் செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன் இவர்களெல்லாம் விருகம்பாக்கத்தில் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் போலீஸாரையே இரண்டு இளைஞர்கள், திமுகவை சேர்ந்த இளைஞரணியை சேர்ந்தவர்கள் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னு தெரியும். அவர்கள் மீது வழக்கு பதிவு, அதாவது அண்ணாமலை போன்றவர்கள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பித்த உடனே வேறு வழி இல்லாமல் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட உடனே அந்த பெண் போலீஸுக்கு, அதாவது வழக்கு பதிவதற்கு காரணமாக இருந்த அந்த பெண் போலீஸ் மீது தொடர்ச்சியாக மிரட்டல் கொடுத்தாங்க. அது எம்எல்ஏவே, லோக்கல் எம்எல்ஏவே மிரட்டி, நீ வந்து வாபஸ் வாங்கிட்டீங்கன்னா உனக்கு நல்லதுமா அப்படின்னு சொன்னது. அது சம்பந்தமாகவே கூட நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கிறோம். காஞ்சிபுரம் எம்எல்ஏ அவர் வந்து போலீஸார்கிட்டயே எவ்வளவு அநாகரிகமாக நடந்து கொண்டாருன்னு தெரியும். உன் யூனிஃபார்மெல்லாம் கழட்டி ஓட விட்டுருவேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் சமூக வலைதளங்கள், குறிப்பாக இந்த தேர்தல் நேரங்களில் அவர் பேசிய அந்த காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பரப்பப்பட்டது.
ஆகவே திமுக ரவுடிசம் இதை ரெண்டையும் பிரிக்க முடியாது. திமுக அநாகரிக பேச்சு பிரிக்க முடியாது. திமுக பெண்களின் மீதான தாக்குதல் அதை பிரிக்க முடியாது. திமுக ஆபாச பேச்சு அதை பிரிக்க முடியாது. திமுக ஊழல் அதை பிரிக்க முடியாது. இது மாதிரி பிரிக்க முடியாதது அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டிங்கன்னா திமுகவிடமிருந்து அதெல்லாம் அந்த டிஎன்ஏலேயே அவங்களுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பெண் விஏஓ விஏஓவை ஒரு அரசு அதிகாரியை தாக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று, பணி செய்ய விடாமல் தாக்குறதுங்கிறதே ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதிலும் அவர் பெண் விஏஓ அவரை மயிரை பிடிச்சி அடிச்சிருக்கிறார். அதாவது இதில் என்ன நடந்திருக்குன்னா அதுதான் அதில் சுவாரஸ்யமான விஷயம். இந்த கவுன்சிலர் அங்கே இருக்கக்கூடிய பூத் ஏஜென்ட்டுகளுக்காக இவர் ஒரு ஹோட்டலில் பொட்டெல்லாம் வாங்கியிருக்கார் சாப்பாடு.
வாங்கியிருக்காரு.
இந்த விஏஓ அதிகாரிகளுக்கு கொடுக்கறதுக்காக அவங்க பொட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. அதே போல் இவங்க வாங்கிட்டு வந்தது, அதாவது விஏஓ சாந்திங்கிறவங்கன்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தது.
ஆமா, சாந்தி சாந்தி
ஏன்னா இந்த கவுன்சிலர் இப்படி நடந்து கொண்டவர் காசு கொடுத்து தான் அந்த ஹோட்டலில் வாங்கிட்டு வந்திருப்பாரான்னு எனக்கு தெரியல. அதனால் சாந்தி அவர்கள் விஏஓ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்த அந்த உணவு பொட்டலத்தை அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காரு. அந்த பொட்டலத்தை பார்க்கும்பொழுது இது நம்ம வாங்கிட்டு வந்தது மாதிரியே இருக்குது, ஒரே ஹோட்டலில் இருந்தால் பேக்கிங் ஒரே மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு இந்த ஆளாக முடிவு பண்ணிக்கிட்டு நீ எப்படி நான் வாங்கிட்டு வந்த கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கன்னத்திலே அறைந்திருக்க.
ஒரே ஹோட்டல்
ஒரு பெண் அதிகாரியை கன்னத்தில் அறையிறதுங்கிறது எவ்வளோ சாதாரணமாக ஏதாவது இதே போல் அரசு அதிகாரிகளிடம் வேறு யாராவது போராட்ட நேரங்களிலே கூட ஏதாவது பண்ணிட்டா, போராட்ட நேரங்களிலே ஏதாவது பண்ணிட்டா உடனே வழக்கு என்ன தொடுப்பார்கள், அவர் அரசு பணி செய்ய விடாமல் தடுத்தார்கள் அப்படின்னு வழக்கு பதிவாங்க.
தடுத்தார்.
இப்போ இவர் மீது என்னென்ன வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு தெரியல. அரசு ஊழியர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்கிறதை இவர்கள் யாராவது இந்த விஏஓ, அதிலும் இந்த பெண் விஏஓ சாந்திக்காக யாராவது குரல் கொடுத்துருக்காங்களா தெரியாது. ஆனால் இப்போ அந்த உணவு பொட்டலம் கொடுத்தாருன்னு தாக்குதல் முடிஞ்சதா? அப்போ நீங்கள் சொன்ன உடனே ஏதோ பேசி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறீங்க.
ம்.
நைட்டு தலைவர் ஃபுல் சரக்கு, அதாவது கவர்மெண்ட்டு சரக்கை ஏற்றிட்டு வந்து மீண்டும் அந்த பெண் அதிகாரியை அந்த விஏஓ வந்து தாக்கியிருக்கிறார்.
ஓ,
உண்மையிலே இதில் என்னடா காரணம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா, அங்கு இருந்த பாமகவுடைய கட்சிக்காரர்கள் அவங்க வந்து அது மாதிரி பண்ணாங்க, அதாவது நடத்தை விதிமுறையெல்லாம் செய் மீறல்லாம் செய்தார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த ராஜீவ்காந்திங்கிற ஒரு திமுககாரர் ஒரு பொய்யான ஒரு கேஸை வந்து சொல்கிறாரு. தேர்தல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் புகார் சொல்கிறார். இந்த புகார் உண்மைதானா அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய அந்த விஏஓ வந்து ஓகே ஆமாம் அப்படின்னு சொல்லணும்.
சொல்லணும்.
அதற்கு நீங்கள் சைன் வாங்கிட்டு வாங்கன்னு இந்த சாந்தி அவர்களிடம் விஏஓட அனுப்புகிறார்.
ஆ, ஓகே.
ராஜீவ்காந்தி இது போல பொய்யான குற்றச்சாட்டை எழுதி வந்திருக்கிறார் என்பதை தெரிந்த இந்த விஏஓ கையெழுத்து போடலை.
கையெழுத்து போடல.
ஸோ அந்த கோபம் ப்ளஸ் இதையும் வைத்து கொண்டு தான் இதை செய்திருக்கிறார். ஆகவே தங்கள் கையில், அதாவது சாதாரண க என்ன சொல்றது, உள்ளாட்சி பிரதிநிதி, அவர் ஒரு கவுன்சிலர், அந்த கவுன்சிலருங்கிற ஒரு பதவி வைத்து கொண்டே எப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், எதிர்த்து தாக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய எளியவர்கள் அந்த பக்கம் இருந்தால் அவர்கள் மீது எப்படிப்பட்ட பலப்பிரயோகம் செய்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் திமுகவினர் எப்படி நடந்து கொள்கிறாருங்கிறது மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
கவுன்சிலர்.
அதனால தான் இப்பொழுது நடந்தது பாராளுமன்ற தேர்தல், முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்று, பாண்டிச்சேரி ஒன்று சேர்த்து நாற்பது சீட்டு. இது அரித்மெட்டிக், அதாவது கூட்டணி பலங்கள் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது அதிகமான இடங்களிலே திமுக வெற்றி பெறலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பல இடங்களிலே எதிர்ப்பு அலை வீசியிருக்கு. அதாவது மோடி அலை ஒரு பக்கம், அண்ணாமலையின் மீதான ஒரு கிரேஸ் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து திமுக ஆட்சியின் மீதான வெறுப்பு.
வெறுப்பு.
பல இடங்களிலே மக்களே இவங்களை கேள்வி கேட்ட அந்த விஷயத்தெல்லாம் நாம் பார்க்கிறோம்.
ஆமா.
அதாவது நடப்பது பாராளுமன்ற தேர்தல், நான் எதுக்காக திரும்ப சொல்றேன், நடப்பது பாராளுமன்ற தேர்தல்.
ம்.
அடுத்த முதல்வர் யாரு தமிழகத்தில் அப்படிக்கான தேர்தல் கிடையாது, மத்தியில யார் ஆட்சி அப்படிங்கிறது. ஆனால் அந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே கூட திமுகவின் மீது மக்கள் தங்களுடைய கோபத்தை பல இடங்களில் காட்டியிருக்கிறார். இது ஓட்டிங் பர்சன்டேஜில் தெரியத்தான் போகுது. இது மக்களுக்கான அரசு, எல்லாருக்குமான அரசு அப்படின்லாம் இவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டில் உருட்டலாம். ஆனால் இந்த கிரவுண்ட் லெவலில் பார்த்தா அப்படி இல்லை அப்படிங்கிறது வரப்போகிற ரிசல்ட்டு காட்டக்கூடும். அந்த அளவிற்கு இந்த திமுகவின் மீது அதிருப்தி மக்களிடம் இருக்கிறது. அராஜகம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் இதன் மொத்த உருவமாக திமுக தொடர்ந்து அப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதற்கான இன்னும் ஒரு உதாரணமாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.